இந்த மாதம் சாதகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் ராகு சாதகமான நிலையில் உள்ளது. குரு 12ஆம் வீட்டில் உள்ளது. சனி 9வது வீட்டிற்கு அதிபதியாக உள்ளது மற்றும் கேது 4ஆம் வீட்டில் உள்ளது. இது மிகவும் சாதகமற்றதாக கருதப்படுகிறது. உறவுகளுக்கும் ஆற்றலுக்கும் பொறுப்பான கிரகமான செவ்வாய் 6ஆம் வீட்டிற்கு அதிபதியாக இருப்பதால் இந்த மாதம் வக்ர நிலையில் உள்ளது. இதன் காரணமாக நீங்கள் உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் ஆரோக்கியத்தை முன்கூட்டியே கவனித்துக் கொள்வது நல்லது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் கடுமையான முதுகுவலியை அனுபவிக்கலாம். உங்கள் உறவை பற்றி பேசுகையில் உங்கள் வாழ்க்கை துணையுடனான உங்கள் உறவில் நீங்கள் பதற்றம் மற்றும் சிக்கல்களை சந்திக்க நேரிடலாம். உங்கள் நல்லிணக்கத்தை பராமரிக்க உங்கள் துணையுடன் ஒருங்கிணைப்பை பராமரிக்க வேண்டும். இந்த மாதம் உங்கள் உடல்நலம் மற்றும் உறவுகள் பற்றிய உற்சாகம் குறைவாக இருக்கும். டிசம்பர் மாதத்தில் தொழில் தொடர்பான கிரகமான சனி உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் உங்கள் தொழில், பதவி உயர்வு மற்றும் தொழில் தொடர்பான பிற நன்மைகளில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வலுவான வாய்ப்பு உள்ளது. சுக்கிரன் 5ஆம் மற்றும் 12வது வீட்டிற்கு அதிபதியாக இருப்பதால் December 2, 2024 முதல் December 28, 2024 வரை 8வது வீட்டில் அமைந்திருக்கும். பின்னர் December 29, 2024 முதல் ஜனவரி 7, 2025 வரை சுக்கிரன் 9ஆம் வீட்டில் இருப்பார். இதன் காரணமாக December 2, 2024 முதல் December 28, 2024 வரையிலான காலம் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்காது. மற்றும் உங்கள் வாழ்க்கையில் நிதி பலன்களை பெறுவதில் தடைகளையும் தாமதங்களையும் சந்திக்க நேரிடும். இந்த நேரத்தில் உறவுகளில் மகிழ்ச்சியின் குறைவையும் நீங்கள் உணரலாம். இருப்பினும் December 29, 2024 முதல் ஜனவரி 7, 2025 வரையிலான காலகட்டத்தில் சுக்கிரன் 9ஆம் வீட்டில் அமைந்திருக்கும் போது நீங்கள் பந்தயம் மூலம் நிதி ஆதாயங்களையும் வெற்றிகளையும் பெற வாய்ப்புள்ளது. இந்த மாதம் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்காது. ஏனெனில் உங்கள் குடும்பத்தில் ஆடம்பரங்கள் மற்றும் பிரச்சனைகள் இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. நான்காம் வீட்டில் கேதுவின் இந்த நிலை காரணமாக சில இன்பங்கள் குறைவதை உணரலாம் மற்றும் உங்கள் தாயின் ஆரோக்கியத்திற்காகவும் பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். பரிகாரம்: தினமும் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை ஜபிக்கவும்.